வணக்கம், Akshaya Organic. நம்ம இப்போ இருக்கிறது பொள்ளாச்சி பக்கத்தில் காட்டம்பட்டி. தென்னை மரத்துக்கு ரூட் ஃபீடிங், அதாவது பார்த்தோம்னா நம்ம பேரூட்ட சத்துக்கள் நிறைய கொடுக்குறோம். பொட்டாஸ், யூரியா, பாஸ்பேட் கொடுக்குறோம், தொழு உரங்கள், சாணி மண் கொடுக்குறோம், ஆட்டு எரு கொடுக்குறோம், கோழி எரு கொடுக்குறோம். இதில் மட்டுமே தென்னை மரத்துக்கு உண்டான முழுமையான பலன்கள் கிடைக்கும். அதாவது அதனுடைய சத்துக்கள் நிவர்த்தி, தேவையான சத்துக்கள் நிவர்த்தியாகி போதிய அளவு ஈல்டு கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம். ஏன்னு கேட்டிங்கன்னா மண்ணில் அந்த அளவுக்கு நுண்ணுயிர்கள் செயல்பாடுகள் இல்லை. அது போக பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை துணை உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய boron, zinc, copper, magnesium, iron, folic இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாடுனால பார்த்திங்கன்னா மட்டை சடியிறது, எளிதாக நோய் தாக்கம் வர்றது, குறும்பை கொட்டுறது, பூ அளவுக்கு அதிகமாக கொட்டுறது, கைக்கு அடக்கமாகி அளவுக்கு வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் உழுறது, அப்புறம் கொலை வதங்கி விழுகிறது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட சத்து குறைபாடுனால தான் வருது. நம்ம என்னவே சாணி எரு, மாட்டு எரு இந்த மாதிரி கம்போஸ்ட் பண்ணி கொடுத்தாலும் கூட பார்த்தோம்னா இந்த மாதிரி இரண்டாம் நிலை சத்துக்கள் வந்து கட்டாயம் கொடுக்க தேவை இருக்குது. அது அனைவருமே முழுமையாக கொடுக்குறோமான்னு கேட்டோமா இல்லை. இது வந்து இங்கே காய்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாகிறதுக்கும் கொலை வதங்கி விழுது, ப்ளஸ் பார்த்திங்கன்னா குறும்பை கொட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நுண்ணூட்டம் ஜிங்க், காப்பர், மெக்னீசியம் கலந்தது இருபத்தஞ்சி எம்எல் ப்ளஸ் வாட்டர் இருபத்தஞ்சி எம்எல் கலந்து ரூட் ஃபீடிங் பண்ணுறதுக்காக இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இது கட்டாயம் பார்த்தோம்னா அனைவரும் தரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரம் வந்து சீரான காய்ப்பு இருக்குது, பிஞ்சு கொட்டுறதில்ல, குறும்பை கொட்டுறதில்ல. பிஞ்சு கொட்டுறதுன்னா பார்த்தோம்னா நம்ம வந்து கை கடக்கமாகி கொட்டுறதில்ல, பூ கொட்டுறதில்ல, மட்டை சடிகிறதில்ல, எளிமையாக நோய் தாக்கம் வர்றதில்ல. கொஞ்சம் பார்த்திங்கன்னா எல்லா நேரங்களையும் நின்று மரம் காய்ப்பு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா தேவையில்லை. இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வருடத்துக்கு மூன்று முறை, முதல் வருடம், இரண்டாம் முறை பார்த்திங்கன்னா வருடத்துக்கு இரண்டு முறை கட்டுறது மிக அவசியமாக இருக்குது. உங்களுக்கு மேற்கொண்டு இதில் தகவல் எது தெரியணும்னாலும் மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஏரியாவாக இருந்தாலும் மரங்களோட எண்ணிக்கையை பொறுத்து நம்ம வந்து அதுக்கு உண்டான ரூட் ஃபீடிங் நம்ம எக்ஸ்பீரியன்ஸான ஆள் வச்சு தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கட்டாயம் எந்த ஏரியா வந்தாலும் பண்ணித்தரக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.